ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
Govind Madhav Jaya Jaya O प्राण
Jai Shriram, Jai Shriram, Jai Shriram.
प्रिय अब मैं तेरा, तेरा नाम पुकारा हुआ उजियारा जीवन अब मेरा। कण कण में पाया हृदय से बुलाया नाम जब तेरा।
நான் ரீட்டா, அவர் ரகுநாத். நாங்கள் ரெண்டு பேர் வந்து அஹோபில் யாத்திரைக்கு வந்திருக்கோம். இந்த யாத்திரை ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் எங்களால் முடியாதுன்னு நினைச்சோம், பட் முடிய வச்சுட்டாரு. எல்லாரும் நடந்தனால வயசா எல்லாரும் ஆல்மோஸ்ட் 60 தான். எல்லாரும் கம்ஃபர்டபுளாக கூட்டிட்டு போய் சாப்பாடு சூப்பராக இருந்தது, ஸ்டேவும் நல்லா இருந்தது, டிராவலும் ரொம்ப நல்லா, ஏசி வண்டி, ரொம்ப க்ளீனாக இருக்கிற வண்டி, ரூம்ஸும் கம்ஃபர்டபுளாக இருந்தது. We enjoyed the tour, 3 days tour.
Thank you மாமி.
Facebook பார்த்து தான் நான் ஆராவமுதன் ட்ராவல்ஸை பார்த்தேன். பார்த்த உடனே இமிடியேட்டாக நிரஞ்சன் வந்து காண்டாக்ட் பண்ண உடனே is very good positive response. So அவருடைய பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸை பார்த்த உடனே சந்தோஷமாக இருந்துச்சு. உடனே ஜிபே பண்ணிட்டேன். ஆஸ் ஷெட்யூல்டு அவர் கரெக்டாக நல்ல ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் வெஹிக்கிளில் எடுத்துன்னு வந்திருந்தார். ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப பொறுமையாக ஓட்டிட்டு வந்து எல்லா இடத்துலையும் நிறுத்தி காஃபி, பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் எல்லாமே கொடுத்து நல்லபடியாக ஒரு பாசிட்டிவ் வைப்போட அந்த ஆன்மீக டூரை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி நல்லபடியாக வந்தோம். ஒவ்வொரு கோயிலாக கூட்டின்னு போய் எல்லாத்துடைய தல வரலாறு எல்லாத்தையும் சொல்லி பொறுமையாக இருந்து, என்ன நிறைய பேரால் நடக்க முடியாமல் கூட கொஞ்சம் இருந்தது. அவள் எல்லாருக்கும் பொறுமையாக இருந்து நல்லபடியாக கூட்டின்னு போயிட்டு மேலே ஜுவாலா நரசிம்மர் வரைக்கும் போயிட்டு அதுக்கு மேலே உக்ர ஸ்தம்பத்துக்கும் கூட்டின்னு போயிட்டு நல்லபடியாக கூட்டின்னு வந்தார். ஈவினிங் அகோபில மடத்துக்கும் போயிட்டு ஜிஆரோட அனுகிரகத்தையும் வாங்கிட்டோம். எல்லாரும் சேர்ந்து வாங்கிட்டோம். ரொம்ப திருப்திகரமாக இருந்தது. ரொம்ப சந்தோஷம்.
Thank you Swami. Thank you மாமி.
வணக்கம், என் பேர் கார்த்திக். நான் Aravamuthan Tours மூலமாக அகோபிலம் டூருக்கு வந்திருக்கேன். நான் நவ நரசிம்ம கஷேத்திரம். இவங்களோட அரேஞ்ச்மெண்ட்ஸு எல்லாமே பிக்கப்லேருந்து ஃபுட்டுலேருந்து எல்லாமே சிறப்பாக இருந்தது. நேற்று வந்து அப்பர் அகோபிலம் ஃபுல்லாக எங்கள் சர்க்கியூட் ஃபுல்லாக கவர் பண்ணோம். 5 நரசிம்ம கோயில்கள், ஒரு ஸ்தம்பம், ஜுவாலா நரசிம்மர், மலோல நரசிம்மர், வராக நரசிம்மர், அப்புறம் அப்பர் அகோபிலம் மற்றும் கரஞ்ச நரசிம்மர், அப்புறம் லோகர் அகோபிலம் எல்லாமே கவர் பண்ணிட்டோம். மிக சிறப்பாக நன்றாக இருந்தது.
Thank you Swami. Thank you.
நமஸ்காரம். நாங்கள் ஆராவமுதன் டூர்ஸில் Ahobilam Nava Narasimha Yatra வந்தோம். ரொம்ப நல்லா அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தார் நிரஞ்சன் அவர்கள். ரொம்ப அதாவது புதுசாக அவருக்கு பல இதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் இப்போ ஆரம்பித்து புதுசாக பண்ணுறார். ரொம்ப கேர் எடுத்துட்டு வயசானவா வந்தால் கூட ரொம்ப கேர் எடுத்துட்டு அவளை அவா போக்கிலேயே அவரும் கூட்டின்னு வந்து எந்த ஒரு ஈவெண்ட்டும் மிஸ் ஆகாமல் அதே மாதிரி வேறு வேலைக்கு நமக்கு பசியாக ஆற்றிண்டு அந்தந்த ரெஃப்ரெஷ்மெண்ட்லேருந்து எல்லாம் கொடுத்துட்டு ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்கிறார். ரொம்ப சாஃப்ட் ஸ்போக்கனாக இருக்கார். ஒரு எந்த வித டென்ஷன் இல்லை. ரொம்ப நல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் நல்லா பண்ணியிருக்கார். மேன்மேலும் அவர் வந்து வளரணும். அவரோட நாங்கள் இன்னும் பல யாத்திரைகள் பயணம் பண்ணணும்னு நாங்கள் ரொம்ப விரும்புகிறோம்.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நடக்க முடியாத வாளை வந்து கேர் எடுத்து கூட்டின்னு போகிறது வந்து அது ஒரு பெரிய கலை. அது நன்னா பண்ணினா இதே மாதிரி அவர் நிறையா இது பண்ணணும். நாங்களும் கலந்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கணும்.
Thank you மாமி. Thank you Swami.
ரொம்ப ட்ராவல் ரொம்ப பிடிச்சிருந்தது. சாப்பாடெல்லாம் சூப்பராக இருந்தது. எல்லா அரேஞ்ச்மெண்ட் ரொம்ப நல்லா இருந்தது.